ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ரகுராம் கிட்ட நம்ம பத்மா வந்து ஒரு விஷயத்தை காட்டுறாங்க. ஆனால் மாயா பேசுகிறத நீயே கேளுன்னு, அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே மாயா வந்து பேசிகிட்டு இருக்காங்க கோயிலில். இது எல்லாத்தையும் வந்து நம்ம ரகுராம் வந்து கேட்டுறாங்க. அப்போனா இத்தனை நாளாக புரிஞ்சிச்சானா உனக்கு, தனாவும் கதிரும் சேர்ந்து வாழணும்னு சொல்லி முடிவெடுக்கலை. கதிர் வேணால் அந்த ஆசையில் வந்து இருந்திருக்கலாம். அதுக்கு முக்கிய காரணமே நம்ம மாயா தான். அதை விடுங்க, தனா மனசுக்குள்ளே அந்த மாதிரி ஒரு ஆசையை விதைச்சது வேறு யாருமே இல்லை, நீ தத்தெடுத்த உன்னோட பொண்ணு மாயா தான். இப்பயாவது புரிஞ்சிச்சான இவ நல்லவன் நல்லவன்னு நம்ம குடும்பத்தை பிரிக்க தான் பார்த்துருக்கா. சந்தியாவோட பொண்ணு சந்தியா மாதிரி தானே இருப்பா அப்படின்னு சொன்னோன்னே ஜானகி வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. பத்மா, உனக்கெல்லாம் எவ்வளோ நல்லது செஞ்சாலும் உங்களெல்லாம் மாட்டி விடணும்னு மாயா வந்து கொஞ்சம் கூட நினச்சதே இல்லை. ஆனால் நீ சத்தியமாக திருந்தவே மாட்டல்ல. உங்கள் தங்கச்சி பொண்ணுக்காக நீங்கள் பேசலாம், ஆனால் என் அண்ணனுக்காக நான் தானே பேச முடியும்னு சொன்னோன்னா மணி கடுப்பாயிட்டாங்க. ஏய், உன்னோட வண்டவாளத்தை எல்லாத்தையும் சொல்லிவிடுவோம் பார்த்துக்க, நீ பண்ணாத விஷயமா அப்படின்னு சொன்னோன்னே நாங்கள் என்னென்ன பண்ணோம், அக்காவை ஏன் திட்டுறீங்க? பார்வதி, ரகுராமுக்கு எல்லா விஷயமும் தெரியும், அந்த நகை சம்மந்தப்பட்ட விஷயம்லேருந்து எல்லாம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன ஓவராக வந்து உங்கள் மேலே தப்பு இருந்தாலும் ரகுராம் எதுவுமே வந்து பேசாமல் இருக்காப்புல. ஆனால் நீங்கள் அப்படியெல்லாம் நடந்துக்கிறதே இல்லை. எப்படா வந்து சரியான சந்தர்ப்பம் கிடைக்கும், மாயாவை வீட்டை விட்டு துரத்தணும், ஏதாவது ஒன்று குட்டிக்கலாடா பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்களே அப்படின்னு சொன்னோன்னே சிவராமனும் பிடிச்சிக்கிட்டாங்க. நீங்கள் செய்யறது சுத்தமாக வந்து சரியே இல்லைன்னு சிவராமன் சொல்லும்போது சீனு வந்து கத்துறாங்க. ஆமாம், முடிஞ்சு போன விஷயத்த தேவையில்லாமல் வந்து திருப்பி முதலேருந்து ஆரம்பித்து நிம்மதியாக வந்து குடும்பம் வந்து இருக்குது, அதை கெடுக்கணுன்னே நீங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சீனு வந்து கேட்குறாங்க. இங்கே பேச வேண்டியது அண்ணன் மட்டும்தான். அண்ணன் அமைதியாக இருக்காங்க. எனக்கு யாருப்பா சந்தர்ப்பம் கொடுத்தீங்க, நீங்கள் எல்லாம் பேசுகிறீங்க. முன்னாடி என் பேச்சை கேட்டு நடந்த வரைக்கும் இந்த குடும்பம் நல்லபடியாக நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க. ஜானகிக்கு மாயாவை என்றைக்குமே விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு ஆசை. இந்த ஒட்டுமொத்த குடும்பமும் மாயாவை பற்றி தெரியாமல் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. மாயா மற்றவங்களுக்கு வேணால் நல்லவங்களாக இருக்கலாம், ஆனால் என் பொண்ணு வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தப்பான முடிவு வந்து எடுத்துட்டா. அதை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். சரி, கார்த்தியை கல்யாணம் பண்ணுறதை விட கதிரை கல்யாணம் பண்ணது ஒரு வகையில் நல்லது தான் இப்போ நான் யோசிக்கிற அளவு இருந்திருக்கேன். ஆனால் தனா மனசுக்குள்ளே இப்படியெல்லாம் வந்து ஆசையை வந்து விதைச்சி என்னையும் என் பொண்ணையும் வந்து பிரிப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இப்படியெல்லாம் செஞ்சுருக்கானா நிச்சயம் மாயா என்னோட பொண்ணாக இருக்கிறனால தானே இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கா. நான் போன வருஷம் மாயாவை தத்தெடுத்தேன், அதுலேருந்து எனக்கு பிடிச்சிச்சு. இன்னமும் என்னை துரத்திக்கிட்டே இருக்குது. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. ஏங்க இப்படியெல்லாம் பேசுகிறீங்கன்னு ஜானகி வந்து பேசுகிறாங்க. எதுவும் முடிவெல்லாம் எடுத்துடாதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க. மாயா எப்போதும் உங்கள் பொண்ணு தான். நிறுத்து ஜானகி, சும்மா சும்மா இப்படியே பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொன்னோன்னே தனா இந்த விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு செமையாக வந்து கடுப்பாக வராங்க அந்த இடத்துல. உடனே நான் வழக்கறிஞரை கூப்பிட போகிறேன், அதே பேப்பர் மூலியமாக தனா என்னோட பொண்ணு, அதை நான் மாற்ற மாட்டேன். ஆனால் நிச்சயம் மாயா என்னோட பொண்ணு இல்லைன்னு நான் நிரூபிக்க போகிறேன்னு சொன்னோன்னே எதுவுமே பேச முடியாமல் மாயா வந்து அமைதியாக நின்று அப்படியே ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணன் இது மாதிரி ஒரு முடிவு எடுக்கணும்னு தானே ஆசைப்பட்டோம், சீனு பார்த்துக்க அண்ணனே இப்படி முடிவு எடுத்துட்டாங்க, தேவையெல்லாம் பேசி நீ வந்து பிரச்சனையாக்கிக்காத அப்படின்னு சொன்னோன்னே மணி வந்து குறுக்க வந்து நிற்கிறாங்க. மச்சான் நீங்கள் செய்கிறது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை, தப்புக்கு மேலே தப்பு பண்ணுறீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொன்னோன்னே இது என் குடும்ப விவகாரம், நீங்கள் தலையிட வேணாம், நீங்கள் சொன்னால் அது சரிப்பட்டு வராது, இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் பேச வேணாம், அமைதியாக நில்னா போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே மணியாலையும் எதுவும் பேச முடியல. என்னென்ன மாயாவுக்கு ஆதரவா யார் பேசினாலும் நீ இப்படியே பேசிகிட்டு இருக்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப இனிமேட்டு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, நானே களத்தில் நேரடியாக இறங்குறேன்னு தனா வந்து ஆவேசமாக மாசாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்போன்னு பார்த்து வழக்கறிஞருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம ரகுராம் ஃபோன் அடித்தோன்னே அப்படியே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் இங்கே வாங்க, ஒரு பத்திரம் வந்து ரெடி பண்ணணும், ஆல்ரெடி நான் ஒரு விஷயத்தை வந்து வேணும்னு நினச்சி என்னோடய பொண்ணாக ஏற்றுக்கிட்டேன், இப்போ அதே என் பொண்ணு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணி பதியணும், அது மட்டும் பதிஞ்சிட்டா போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் சார், ஆனால் இதெல்லாம் ஈஸியான விஷயம் இல்லை, ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி யோசித்து பார்த்து முடிவெடுங்க அப்படின்னு சொன்னோன்னே நான் சொன்னதை மட்டும் செய்யணும், நீங்கள் வீட்டுக்கு வாங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வந்து வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வழக்கறிஞரும் நம்ம வழக்கறிஞர் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. சார் என்னமோ ஒன்று சொன்னீங்க, அதனால் எந்த விஷயத்தையும் ரெடி பண்ணாமல் நான் வந்துட்டேன், சொல்லுங்கள் சார்னோன்னே பத்திரம் எடுத்துகிட்டு வர சொன்னேன், எடுத்துகிட்டு வந்தீங்களா? ஆ எடுத்துகிட்டு வந்துட்டேன் சார், சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே சிறப்பாக செஞ்சிடலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இவ தான் என் பொண்ணு. தெரியும் சார், இந்த குடும்பத்துக்கு ஏகப்பட்ட நல்ல காரியம்லாம் பண்ணியிருக்காங்க, அண்ணனை தவிர எல்லாரும் மாயாவை நல்ல விதமாக தான் புரிஞ்சுக்கிறாங்க, எப்பட்றா இந்த பிம்பத்தை வந்து உடைக்கிறதுன்னு பத்மாவும் பார்வதியும் யோசிக்கும் போதே தேவையில்லாம் சம்மந்தம் இல்லாத விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட யார்ட்டையும் கேட்கல மச்சான், ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு பாருங்கன்னு சொல்லி திருப்பியும் மணி வந்து நிற்கிறாங்க. அமைதியாக நின்னா போதும், நான் முன்னாடியே சொல்லிட்டேன் பாட்டி, நீங்கள் சொன்னால் மட்டும்தான் கேட்பாங்கன்னு அந்த இடத்துல நம்ம ரமணி பாட்டிக்கிட்ட பேசும்போது ரகுராம் நீ செய்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லைப்பா, அப்புறம் உன் இஷ்டம், ஆனால் நீ வேணா உன்னோட பொண்ணு என்னன்னு சொல்லிடலாம், ஆனால் அவள் என்னோட சொந்த பேத்தி தான், இதை யாராலையும் மாற்ற முடியாது, அது அவங்க அவங்க தனிப்பட்ட முடிவு, அதில் நான் எதுவும் தலையிட முடியாது, என் முடிவு இதுதான், நீங்கள் எல்லாரும் நான் வேணும்னு நினச்சிங்கன்னா யாரும் பேசாதீங்க, நான் வேணான்னு நினச்சிங்கன்னா பேசுங்கன்னு சொன்னோன்னே நான் சொன்னதை மட்டும்தான் செய்வேன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியுங்கிற மாதிரி ரகுராம் வந்து புரிஞ்சிக்காமையே பேசுகிறாங்க. பத்திரத்தை வந்து ரெடி பண்ணலான்னு அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சார் நான் இப்போயே எழுதுறேன்னொன்னே தனா வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல வேற லெவல் லஞ்சுனே சொல்லலாம். சார் ஜானகிக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே வாசலுக்கு போய் தடுக்கிறாங்க. ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க, அங்கே வந்து எல்லாரும் வந்திருக்காங்க, என்ன என்ன போய் இப்போ தடுத்துக்கிட்டு இருக்க, சரிப்பட்டு வராதுமா, மாயாவுக்கு நான் தாம்மா ஆதரவாக நிற்கணும், மாயா வந்து எனக்கு ஏகப்பட்ட உதவியெல்லாம் செஞ்சுருக்கா, என் வாழ்க்கையை காப்பாற்றி கொடுத்தது மாயா தான், அதை நான் புரிஞ்சிக்காம நான் கண்ணா அப்படின்னான்னு மாயா மேலே கோவப்பட்டேன், இப்போ அக்காவோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றணும், இப்போ தான் சீனு மாமாவும் அக்காவும் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போன்னு பார்த்து வீட்டில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையா, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து பத்மாவும் பார்வதி தான். ஏ அவங்கள பற்றி தான் தெரியும் இல்லை, நிச்சயம் இந்த பிரச்சனையை வந்து சமாளிச்சிடலாம், நீ எதுவும் பேச வேணாம், உங்கள் அப்பா உன் மேலே வந்து மதிப்பு மரியாதை வச்சுருக்காங்க, சும்மானு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து இத்தனை நேரம் வரக்கூடாதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அக்காக்காக நான் எதையும் வந்து கௌரவத்தெல்லாம் பார்க்கறதில்ல அப்படின்னு சொல்லி ரகுராம் ரகுராம்ங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல. அண்ணே தனா வந்துட்டானே அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுன்னே தெரில பத்மாவுக்கும் பார்வதிக்கும். தனா மட்டும் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லுவான்னு எதிரே பார்க்கலையே, ஆனால் இவ வந்து சொல்லிட்டானா நிச்சயம் ஏதாவது ஒன்று பிரச்சனை வந்து நடக்கும்னு சொல்லிட்டு பத்மாவும் பார்வதியும் வரலான் இருக்காங்க. அதுக்குள்ளேயே வந்து தனா வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அப்பா நீங்கள் செய்கிறது எதுவுமே வந்து சரியில்லை, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு தனா வந்து வானத்துக்கு முன் குதிக்கிறாங்க. தனா யாரை கேட்டு என் வீட்டுக்குள்ளே வந்த, நான் உன்னை கூப்பிடாம நீ இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு தானே சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, இது என்னோட பாட்டி வீடு, தாத்தா வாழ்ந்த வீடு, எனக்கு வரத்துக்கு முழு உரிமை இருக்குது, அதை யாரும் தடுக்க முடியாது. பாத்தியான மாயா கூட சேர்ந்துக்கிட்டு தனாவும் உன்னை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டா என்ன பண்ணுறது? நான் எல்லாருமேலேயும் நம்பிக்கை வச்சுருக்கேன், ஆனால் எல்லாரும் நமக்கு எதிராக தானே காய் நவுத்திட்டு இருக்காங்க. நீங்கள் எதனால் இப்படியெல்லாம் ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்கீங்க? மாயா எவ்வளோ தங்கமான பொண்ணு, உன் வாழ்க்கையில் முடிவெடுக்க அவ யார்? அக்காவுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, அதை எப்படி நீங்கள் முடிவே எடுக்க முடியாதுன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தனா சொல்கிற விஷயத்த ரகுராமால் புரிஞ்சிக்கவே முடியல. அப்பனை விட அக்கா ரொம்ப வந்து நல்லவளா அப்படின்னு சொல்லும்போது, என் வாழ்க்கையில் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அதுக்கு மற்றவங்க எதுக்கு பிரச்சனையை வந்து அனுபவிக்கணும், அதுக்காக தான் வந்தேன்னொன்னே மாயா வந்து தடுக்கிறாங்க. எதுவும் பேச வேணாம், இங்கேருந்து போ, பேச வேணாம் பேச வேணாம்னு சொல்லி சொல்லி தான் நீ இப்படி வந்து நின்றுட்டு இருக்க. இங்கே எல்லாரும் உனக்கு எதிராக வந்து காய் நவுத்துறாங்க, அதுவும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்களே, அடேங்க அப்பா அப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பத்மாவும் பார்வதி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நீங்களாம் சத்தியமாக திருந்தவே மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, தனா வயசு மரியாதை இது எல்லாம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, நான் எதுக்கு உங்களுக்கெல்லாம் மதிப்பு மரியாதைலாம் கொடுக்கணும், இந்த விஷயத்தை நீங்கள் தானே கையில் எடுத்தீங்க, உங்களுக்கு எப்படி இதெல்லாம் கிடச்சிச்சு அதை சொல்லுங்கள் பார்ப்போம்னு சொன்னோன்னே, ஆமாம் இல்லை யாருமே இதை பற்றி வந்து யோசிக்கவே இல்லை, எப்படி முதல்ல இதை கிடச்சிச்சு அதை முதல்ல விசாரிங்க, இவங்க வேணும்னே மாயா மேலே ஏதாவது பழி போட்டு அனுப்பிச்சி வைக்கணும் தான் ஆரம்பத்துலேருந்து வந்து யோசிக்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கிறாங்க, அதனால தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கங்க. மாயா என்னோட அக்கா தான் எப்போதும், அதை யாராலையும் மாற்ற முடியாது. ஏண்டா உன்னையே வந்து பொண்ணாக வந்து ஏற்றுக்கவே இல்லை, அப்புறம் எப்படி மாயாவை ஏற்றுக்க முடியும்? தேவையெல்லாம் பேசாத தனா, இங்கேருந்து முதல்ல வெளியில் போ, அப்பாவோட கோவத்தை சம்பாதிக்காத அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் பேசும்போது, எனக்கு தெரியும் எங்கள் அப்பா கிட்ட என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு.